ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, Clash of Clans-ல் இன்றைக்கி நியூ ஈவெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஈவெண்ட்டில் நம்ம 100% வந்து கிளியர் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு 400 XP plus 25 GeM plus ஒரு போர்ஷன் வந்து கொடுப்பாங்க. அதை வந்து சேல்ஸ் பண்ணுறது மூலிமா 10 ஜெம்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இதை எப்படி அட்டாக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுதான் நம்ம அட்டாக் பண்ணுற பேஸு. இதுக்கு வந்து நம்ம கிங்கை மட்டும்தான் வச்சு அட்டாக் பண்ண முடியும். இந்த வார் பேஸில் இந்த பேஸில் வந்து கிங்கை நம்ம இறக்கிட்டோமா, நம்ம டச் பண்ணுற இடத்துக்கு மட்டும்தான் கிங்கு வந்து மூவ் ஆகுவான். வேறு நம்ம டச் பண்ணாத போது கிங்கு வந்து அதே இடத்துல தான் இருப்போம். ஸோ வாங்க, நம்ம ஃபஸ்ட்டு கிங்கை வந்து சென்டராக இறக்கிட்டு நெக்ஸ்ட்டு இந்த விசார்ட் டவரை நோக்கி கிங்கை வந்து மூவ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விசார்ட் டவர் அட்டாக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த இன்ஃபர்னோவை அட்டாக் பண்ணுற மாதிரி கொடுங்க. இன்ஃபர்னோவை அட்டாக் பண்ணும்போது கிளான் சிசியிலேருந்து விசார்டு வந்து மூவ் ஆக வெளியே வந்துடுவாங்க. அப்போ வந்து நீங்கள் விசார்டையும் அட்டாக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இந்த விசார்ட் டவர் அட்டாக் பண்ணுங்கள். விசார்ட் டவர் அட்டாக் பண்ணோன்னே இந்த மெக்கா வந்து ஓப்பன் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணோன்னே கிளான் கேஸ்ட்டையும் நீங்களாக மேனுவலாக உடச்சிடுங்க. ஏன்னா கிளான் கேஸ்ட் வந்து அது உடைக்காது. கிளான் கேஸ்ட்டை உடச்சிட்டு நீங்கள் வந்து இந்த விசார்ட் டவரையும் உடச்சிட்டு டேரெக்டாக இங்கே வெளியே வந்துடுங்க. இங்கே வெளியே வந்துட்டு இந்த ஏர் ஸ்வைப்பர் வந்து உடச்சதுக்கப்புறம் இந்த மெட்டாவை ரெண்டையுமே அன்லாக் பண்ணிவிடுங்க. ரெண்டையுமே அன்லாக் பண்ணதுக்கப்புறம் இந்த போர்ஷன் வந்து இதையும் கிளியர் பண்ணிவிடுங்க. இதை வந்து கிளியர் பண்ணால் இது வந்து டேரெக்டாக ஸ்கேட்டர் ஷாட் வந்து கிளியர் பண்ணிவிடும். இந்த இடத்துல நீங்கள் கிளியர் பண்ணோன்னா இதையும் வந்து டேரெக்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு நேராக இங்கே இருக்கிற 3 போர்ஷனையுமே வந்து நீங்கள் அன்லாக் பண்ணிவிடுங்க. இந்த மூணையுமே அன்லாக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இந்த விசார்ட் டவர் உடச்சிட்டு இந்த அம்பை வந்து உடைங்க. அம்பை வந்து உடைக்கும் போது நம்மளை வந்து இங்கே இருக்கிற மோனோலித் ப்ளஸ் வந்து இந்த ஸ்கேட்டர் ஷாட் எல்லாம் நம்மளை வந்து அட்டாக் பண்ணோம். அப்போ வந்து நீங்கள் இந்த மெட்டாவையும் இதையும் வந்து அன்லாக் பண்ணிவிடுங்க. இது ரெண்டையும் அன்லாக் பண்ணிவிட்டு கிங்குக்கு வந்து நீங்கள் வந்து பவர் கொடுத்தீங்கன்னா மற்றது எல்லாமே 100% வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ இது மூலிமா நம்ம வந்து 100% கிளியர் பண்ணி நம்ம வந்து 25 ஜெம் ஒரு போர்ஷன் ப்ளஸ் 400 XP வந்து எடுத்துக்கலாம். வாங்க எப்படி அட்டாக் பண்ணுறதுன்னு இப்போ நான் வீடியோவாக காமிக்கிறேன். நீங்கள் அட்டாக் பண்ணும்போது பேஸ் வந்து ஜூம் பண்ணிக்காங்க நான் பண்ணுற மாதிரி. ஃபஸ்ட்டு வந்து கிங்கை வந்து சென்ட்ரான பேஸில் இறக்கி விட்டு விசார்ட் டவர் வந்து உடைக்கிற மாதிரி கொடுங்க. விசார்ட் டவர் வந்து உடைக்கும். விசார்ட் டவர் கிங் உடைக்கும் போது இந்த இன்ஃபர்னோ உடைக்கிறதுக்கு கொடுங்க. அப்போ பாருங்கள், கிளான் காஸ்ட்லேருந்து விசார்டு வந்து வெளியே வந்துருச்சு. டேரெக்டாக விசார்டை வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி கொடுங்க. அட்டாக் பண்ணுற மாதிரி கொடுத்துட்டு வேறு விசார்ட் டவரையுமே நீங்கள் உடைங்க. கிங்கு கிளான் காஸ்ட்டில் இருக்குங்களா, நம்ம பக்கத்தில் வந்தோம்னா அதை வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி கொடுங்க. அதெல்லாம் முடிச்சோன்னா அந்த இதையே அன்லாக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கிளான் காஸ்ட்டை உடைக்கிறதுக்கு கிங்கை மூவ் பண்ணுங்கள்.
கிளான் கேஸ்ட்டை உடைச்சோன்னே நீங்கள் வந்து அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற விசார்ட் டவரையுமே உடைக்கிறதுக்கு கிங்கை மூவ் பண்ணிவிட்டு டேரெக்டாக அந்த விசார்டு இதை வந்து அன்லாக் பண்ணிவிடுங்க. விசார்டு இதை அன்லாக் பண்ணோன்னே இந்த இங்கே இருக்கிற இதெல்லாம் மற்றது வந்து நீங்கள் கிளியர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து டேரெக்டாக இங்கே கொடுத்துருங்க. இந்த இடத்துல கிங்கு வரும்போது ஜூம் பண்ணிக்கோங்க. இந்தாண்ட கொண்டு போனீங்கன்னா ஸ்கேட்டர் ஷர்ட் வந்து அட்டாக் பண்ணும். இந்த ரெண்டு போர்ஷனையுமே வந்து அன்லாக் பண்ணிவிடுங்க. ஓகே, ஒரு போர்ஷன் ரெண்டு போர்ஷனையுமே நீங்கள் அன்லாக் பண்ணிவிட்டு இதையுமே வந்து அன்லாக் பண்ணிவிடுங்க, உடச்சிடுங்க. இதை உடச்சதுக்கப்புறம் டேரெக்டாக இதை வந்து அன்லாக் பண்ணுங்கள். ஓகே, இதை அன்லாக் பண்ணோன்னா இது வந்து ஸ்கேட்டர் ஷாட்டை பார்த்துரும். இதையுமே நம்ம வந்து அன்லாக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இந்த மூணு போர்ஷனையுமே வந்து அன்லாக் பண்ணுறதுக்கு கிங் எங்கே கொண்டாந்துருங்க. ஓகே, நம்ம வந்து ரெண்டு அன்லாக் பண்ணிட்டோம். மூணுமே அன்லாக் பண்ணிவிட்டு டேரெக்டாக அந்த அம்பு உடைக்கிறதுக்கு கிங்குக்கு வந்து கொடுத்துருங்க. மற்றபடி இங்கே ஓப்பன் ஆனது எல்லாமே இந்த இடத்துல இருக்கிற மோனோலித்து ப்ளஸ் விசா டவர் எல்லாமே அதுவே கம்ப்ளீட் பண்ணிவிடும். நம்ம இங்கே இருக்கிற மற்றது இருக்கிற இதை வந்து அன்லாக் பண்ணால் மட்டும் நம்ம போதும். இந்த இடத்துல வந்து நம்ம கிங்குக்கு வந்து பவரே யூஸ் பண்ணாமே நம்ம வந்து இந்த இதை வந்து 100% எடுத்துடலாம். ஓகே, பாருங்கள், நம்மளுக்கு இன்னும் 58 செகண்ட் இருக்குது. நம்ம வந்து இப்போ 97% அடிச்சிட்டோம். ஓகே, நம்ம வந்து கிங்குக்கு பவரே யூஸ் பண்ணாமல் 100% வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு நம்ம. ஓகே, கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ரிவார்டு வந்து நம்மளுக்கு மேனுவலாக கிளியர் ஆகாது, நாம் தான் ஆட்டோமேட்டிக்காக ரிவார்டு வந்து கிளைம் ஆகாது, நாம் தான் கிளைம் பண்ணணும். இங்கே பாருங்கள், 25 ஜெம் இருக்குது, ஒரு போர்ஷன் 400 XP. இப்போ பார்த்தீங்கன்னா என்னதில் வந்து 10 ஸ்பெல் வந்து நான் ஏற்கனவே வச்சுருக்கிறேன். அதனால் வந்து எனக்கு ஜெம்மாக தான் கன்வெர்ட் ஆகும். இப்போ பாருங்கள், 26,317 ஜெம்ஸ் வச்சுருக்கேன். இதை கிளியர் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு 35 ஜெம்ஸ் வந்து ரிசீவ் ஆகும். பாருங்கள், மேலே பாருங்கள், 35 ஜெம்ஸ் அண்டு 400 XP வந்து நம்மளுக்கு ரிவார்டாக கிடச்சிடுச்சு.